இந்த ராமானுஜ நூற்றந்தாதியை இயற்றியவர் திருவரங்கத்தமுதனார் என்று அடியன் முன்பே விஞ்ஞாபனம் பண்ண. ஆரம்பத்தில் அவருக்கு பெரிய கோயில் நம்பி என்றுதான் திருநாமம். திருவரங்கத்தமுதனார்ங்கிற பெயர் பின்னாடி வந்தது. அவருக்கு பெரிய கோயில் நம்பி என்று பெயர். அவர் ஸ்ரீரங்கம் கோவில் சாவி, கோவில் நிர்வாகத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். ஆனா இப்போ ராமானுஜர் காலம், ராமானுஜர் ஸ்ரீரங்கம் திருக்கோவில் நிர்வாகத்தை பார்த்தபோது இதுல கொஞ்சம் சில மாறுதல்கள் பண்ணினா இன்னும் சிறப்பா இருக்கும்னு கருதினார். ஆனா கோவில் நிர்வாகமும் சாவியும் பெரிய கோயில் நம்பியிடம் இருக்கிறது. அதனால ராமானுஜர் என்ன பண்ணாராம், தம் சிஷ்யரான கூரத்தாழ்வானை, அந்த பெரிய கோயில் நம்பி இருக்காரே அவருடைய தாயாருக்கு ஏகாகம்னு பதினோராம் நாள் காரியம் நடக்கிறது. அந்த தாயார் இறந்து பதினொன்னாம் நாள் காரியம். அதுல ஒரு அந்தணர் சாப்பிட போகணும். அவர் திருப்தின்னு சொல்ற வரைக்கும் அவர் எது கேட்டாலும் கொடுக்கணும். ஏன்னா அவர் திருப்தி அடைந்தால்தான் இறந்தவர் திருப்தி அடைந்தார்னு அர்த்தம். அங்க சாப்பிட போறவரை அந்த இறந்தவர் ஸ்தானத்திலேயே வச்சுதான் சாப்பாடு போடுவா. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு சுப நிகழ்ச்சிகளிலும் அவர் பங்கேற்க கூடாதுன்னு வேற ஒரு வரையறையெல்லாம் உண்டு. அதுக்கு ஏகாகம்னு பேரு. அந்த ஏகாகத்துல ராமானுஜர் கூரத்தாழ்வானை உண்பதற்காக அனுப்பினாராம். கூரத்தாழ்வானும் அவர் பெரிய பணக்காரராக, பெரிய செல்வந்தராக, பெரிய ஞானியாக விளங்கியவர் தான். ஆனா ராமானுஜர் ஆச்சாரியன் கட்டளைப்படி கூரத்தாழ்வான் அந்த ஏகாகத்துல பதினொன்னாம் நாள் பெரிய கோயில் நம்பியின் இல்லத்துக்கு சாப்பிட போனார். அவரும் எல்லா உணவும் அளித்தார். கூரத்தாழ்வான் சாப்பிட்டார். திருப்தியான்னு கேட்டார். கூரத்தாழ்வான் திருப்தி இல்லைன்னுட்டார். என்ன கொடுத்தா திருப்தி வரும்னு கேட்டார். கோவில் சாவியை கொடுத்துருங்கோன்னு சொல்லி திருவரங்கம் பெரிய கோயில் சாவி, சாவி என்பது நிர்வாகத்தை குறிக்கிறது. அந்த சாவியை கூரத்தாழ்வான் வாங்கிட்டு வந்து ராமானுஜரிடம் சமர்ப்பிக்க, அதுக்கப்புறம் திருக்கோவில் நிர்வாகத்தை திருவரங்கன் செல்வமுற்றும் திருத்தி வைத்தான் வாழியே என்னும்படியாக அவ்வளவு சிறப்பாக ராமானுஜர் நிர்வாகம் பண்ணார். இதை பார்த்துட்டு அந்த பெரிய கோயில் நம்பியும் மனம் மாறினாராம். ஆகா, ராமானுஜர் இவ்வளவு கைங்கரியம் சிறப்பா பண்ணியிருக்காரே, அப்ப நாமும் அவர் திருவடிகளை பணிவதுதான் வசத்தின்னு அந்த பெரிய கோயில் நம்பி ராமானுஜர் திருவடிகளை வந்து அடிபணிந்து அடியன் தேவரீருக்கே சிஷ்யனாயிடுறேன்னார். அப்ப ராமானுஜர் என்ன சொன்னாராம், உங்களை திருத்தி பணி கொண்டவர் கூரத்தாழ்வான். ஏன்னா கூரத்தாழ்வானோடு ஒரு கொஞ்ச காலம் ஒரு தொடர்பு சம்பந்தம் ஏற்பட்டதால் தான் உங்க மனசு மாறி நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நீர் கூரத்தாழ்வானுக்கே சிஷ்யனாக வேண்டும் என்று ராமானுஜர் பணிக்க அந்த பெரிய கோயில் நம்பி என்பவர் கூரத்தாழ்வானுக்கு சிஷ்யராயிடுறார். இப்ப கூரத்தாழ்வான் சிஷ்யராக கூரத்தாழ்வானுக்கு தொண்டுகள் செய்து வந்த பெரிய கோயில் நம்பி சிந்திச்சு பார்த்தாராம், நம்ம ஆச்சாரியர் கூரத்தாழ்வானை சந்தோஷப்படுத்தணும், அதுக்கு என்ன வழி? கூரத்தாழ்வான் தன்னை புகழ்ந்தால் மகிழ மாட்டார், அவருக்கும் ஆச்சாரியனா இருக்கக்கூடிய ராமானுஜர் புகழை பாடினால் கூரத்தாழ்வான் மகிழ்வார். அப்ப தன்னுடைய ஆச்சாரியன் திருவுள்ளம் உகக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஆச்சாரியனுக்கு ஆச்சாரியனான ராமானுஜரை பற்றி ராமானுஜ நூற்றந்தாதி என்று நூத்தி எட்டு பாடல்களை அந்த பெரிய கோயில் நம்பி இயற்றினாராம்.